ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிட ஆலோசனைக்கு வரும் சிலர், ஏன் பலர், எப்பொழுது செல்வ யோகம் தரும் தசாகாலம் எங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் கோடீஸ்வர யோகம் தரும் தசாகாலம் இருந்தால் அது எப்படிப்பட்ட தசாகாலமாக இருக்கும் என்று பார்ப்போம். ஜாதகப்படி கோடீஸ்வர யோகம் பெறும் அமைப்பு மிகவும் அபூர்வம். ஜோதிடம் சொல்லும் விளக்கங்கள் என்ன தெரியுமா? செவ்வாய் 4ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கான அதிபதி கிரகங்கள் உரிய நிலையில் பலம் பெற்றிருந்தால் ஒருவர் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து சுகபோகங்களுடன் வாழ்வார் என்று சொல்கிறது. அதேபோல் ஜாதகத்தில் குருவும் 9ஆம் அதிபதியும் இணைந்து கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அந்த ஜாதகமும் பிறப்பால் கோடீஸ்வரராக இருப்பார் என்று சொல்கிறது. லக்னத்தில் இருந்து என்ன வரும் 9ஆம் இடத்து அதிபதியுடன் சுப கிரகங்கள் இணைந்து லக்னாதிபதி பலம் பெற்றார் அந்த ஜாதகம் தந்தையின் முன்னேற்றத்தால் பணம் புகழ் பெறுவர். 2, 9, 11ஆம் இடத்து அதிபதிகள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகர் குடும்பத்தினரால் பாக்கியம் அனைத்தும் கிடைக்கப்பெற்று பெரும் செல்வந்தராக இருப்பர். குறிப்பிட்ட லக்னக்காரர்களுக்கு குறிப்பிட்ட கிரகங்களின் தசாகாலம் நடக்கும்போது பெரும்புகழுடன் கோடீஸ்வர யோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். மேஷம் மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் திசை காலம் சிறப்பு தரும். இந்த தசாகாலத்தில் திடீர் யோகங்கள், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். சுய ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து செயல்பட்டால் யோக பலன்களை முழுவதுமாக பெறலாம். ரிஷபம் மற்றும் துலாம் லக்னக்காரர்களுக்கு சுக்கிர திசை நடைபெறும் காலம் உன்னதமாக இருக்கும். மிதுனம் கன்னி லக்னக்காரர்களுக்கு புதன் தசை யோகம் தரும். இந்த தசா காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். மீனம் மற்றும் தனுசு லக்னத்துக்கு குரு தசை ஏற்றம் தரும். அதிரடி மாற்றங்கள் கிடைக்கும். திடீர் வளர்ச்சி, பணம் புகழ், செல்வாக்கெல்லாம் ஏற்படும். மகரம் மற்றும் கும்பத்துக்கு சனி திசை சிறப்பாக இருக்கும். முயற்சிகளுக்கு இரட்டிப்பு பலன்கள், பன்மடங்கு லாபம் கிடைக்கும். வாக்கும் சொல்லும் உங்களை உச்சம் தொட வைக்கும். சிம்மத்துக்குரிய சூரிய தசை உகந்தது. சூரியன் தசாகாலம் நடைபெறும் பொழுது ஜாதகர் வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கைகூடும். உங்கள் முன்னேற்றத்துக்கு பலரும் தேடி வந்து உதவி செய்வார்கள். கடகலக்னக்காரர்கள் சந்திரதசை நடக்கும்போது பல்வேறு வகைகளில் முன்னேற்றம் காண்பார்கள். சாதாரண நிலையில் இருப்பவரும் சுபகிரக பார்வை பலம் பெற்று லக்னாதிபதி ராசி அதிபதி தசை நடந்தால் பெருத்த முன்னேற்றத்தை சீக்கிரம் அடைவார்கள்.
அதேபோல் 2, 10, 11ஆம் அதிபதிகளின் தசை சுபபலம் பெற்று நடைபெற்றால் செல்வச் சேர்க்கை, தொழிலால் லாபம், குடும்ப முன்னேற்றம் போன்றவை உண்டாகும். ஸோ இதன்படி உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் தரும் தசாகாலம் என்பது எப்படிப்பட்ட தசாகாலமாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டீர்கள். அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள், நம்புங்கள், இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.